நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய் ஏண்டி இந்த பூவை கையிலே வச்சிட்டு இருக்க?
வேற என்னடி பண்ண சொல்ற? ஃபங்க்ஷன் தான் நடந்துட்டு இருக்கே, ஹேர் ஸ்டைலை மாத்திரா தானே இந்த பூ வைக்க முடியும். அதனால தான் கையிலே வச்சிருக்கேன்.
ஏய் ஃபங்க்ஷனே முடிய போகுது, எல்லாரும் கிளம்ப போறாங்க. இனி எப்படி ஹேர் ஸ்டைல் மாற்ற போற?
அதாண்டி இனிமே எப்போ ஹேர் ஸ்டைல் மாத்துறது, இது மேலே வச்சுக்கலான்னு தான் நினைக்கிறேன்.
சரிடி, இப்போவே வச்சுக்க வேண்டாம். நம்ம வெளியில போயிட்டு அந்த அண்ணன்ட்ட போவோம்ல, அப்போது வச்சுக்கோ.
ம் சரிடி, நானும் அதை தான் நினச்சேன்.
சரி, கார்த்திகா வந்தாலே எங்க ஆளே காணும்?
நானும் அவளை தேடிக்கிட்டு தாண்டி காலேஜுக்குள்ளே என்றானே, ஆனால் அவளை காணவே காணோம். ஏதோ கோச்சிக்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
என்னது கோச்சிக்கிட்டு வந்தாளா?
ஆமாண்டி, மூஞ்சி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, ஏதோ கோவமாக வர்ற மாதிரி தான் இருந்துச்சு.
நம்ம சிவாவோட பேசுனது அவளுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவள் கோச்சிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். சௌமி, நான் உன்னிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ தப்பாக நினச்சிக்க கூடாது, ஓகேவா?
ஏய் சொல்லுடி முதல்ல.
சிவா வந்து என்னோட பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை ஒரு மாதிரி அவள் கோவமாகவே பார்த்துக்கிட்டு நின்னா, அதுதான் நினைக்கிறேன்.
ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா அவ ஏன்டி கோவப்படணும்?
அதை தாண்டி நானும் சொல்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்து அவள் கோவமாக நின்னா, அதான் ஏன்னு தெரியல.
சரி சரி, அதான் ஃபங்க்ஷன்லாம் முடிய போதில்ல, அவள் கிளாஸில் இருப்பா, நம்ம போய் அவளை பார்க்கலாம்.
ம் சரிடி. சௌமி சொல்கிறது சரிதான். அவ ஏன் நம்ம சிவாவோட பேசுறதை நினச்சி கோவப்படணும்?
ஏ சோனி, இவளு கிளாஸ்லாம் பாரேன், மாடர்ன் ட்ரெஸ் மாதிரி போட்டு வந்திருக்காளுங்க.
ஆமாண்டி, எல்லாரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காளுங்கல்ல.
ஆமாண்டி, நல்லா இருக்கு. நம்ம கிளாஸில் சாரி மாதிரி இவளுங்க மாடர்ன் ட்ரெஸ் ட்ரை பண்ணியிருக்காளுங்க, நல்லா இருக்குல்ல? சோனி, அப்போ நம்ம கிளாஸ்லேயும் அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல? ஐயோ, தெரியாமல் நம்ம சீக்கிரமே வந்துட்டோம் வெளியில.
ஏய் அதனால என்னடி, வா இப்போ போகலாம்.
இல்லடி வேண்டாம், நம்ம பஸ் ஸ்டாண்ட் போகலாம்.
ஏய் நீ எதுக்காக சொல்கிறேன்னு எனக்கு தெரியும், அண்ணனுக்காக தானே சொல்கிற.
ஏய் லூசு, அதனாலலாம் இல்லடி.
ஏய் எனக்கிட்டே ஏன்டி போய் சொல்கிற? நீ அந்த அண்ணனுக்காக தான் சீக்கிரம் போகணும்னு சொல்கிற, உன்னை பார்த்தாவே தெரியுது.
ஏய் அதனால இல்லடி, சாரி கட்டியிருக்கோம்ல, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குடி, அதனால தான் சொல்கிறேன்.
உனக்கு எப்படின்னு தெரிலடி, என்னாலலாம் சாரி கட்டிலாம் இருக்கவே முடியல. எங்கள் அம்மாலாம் தினமும் சாரி கட்டுறாங்க, எப்படி தான் கட்டுறாங்களோ.
ஏய் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் கட்டுறோம்டி, அவங்க எப்போவுமே கட்டியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பழகி போயிருக்கும்.
ஆமாண்டி, அவங்க தினமும் கட்டுறாங்க, அதனால அவங்களுக்கு அது ஈஸியாக தான் இருக்கும்.
சரி சரி வா, நம்ம சீக்கிரம் கிளம்பலாம். போயிட்டு ஃபஸ்ட்டு இந்த சாரியை சேஞ்ச் பண்ணாதான் நமக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஆமாண்டி, வா போகலாம். அங்கே பாருடி, கார்த்திகாவும் நிற்கிறாங்க.
என்னடி அவளுக்கு குரூப்ல எல்லாரும் சிரிச்ச மாதிரி போஸ்ட் கொடுக்குறாளுங்க, இவன் மட்டும் கோவமா இருக்கிற மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா. என்னன்னு தெரியலடி, எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? தெரியலடி, வா அவள்கிட்டயே போய் கேட்கலாம். கார்த்திகா, என்னாச்சுடி உனக்கு, ஏன் இப்படி நிக்கிற? இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன். என்னன்னு சொல்லு. இல்லை, உன் குரூப்ல எல்லாரும் சிரிச்ச மாதிரி நிற்கிறாளுங்க, நீ மட்டும் ஏன் கோவமா நிற்கிற? யாரோடையும் சண்டை போட்டியா? என்னை பார்த்தா எல்லாரோடையும் உனக்கு சண்டை போடுற மாதிரி தெரியுதா? என்ன நானும் சண்டைக்காரியா எல்லாரோடையும் சண்டை போட்டுட்டே திரியறதுக்கு? ஏய் ஏய், ஏன்டி இப்போ இப்படி கோவப்படுற? யாரோடையும் சண்டை போட்டுட்டியா? உன் ஃபேஸே ஒரு மாதிரி டல்லாக இருக்கேன்னு தான் கேட்டேன். நான் யாரோடையும் சண்டையெல்லாம் போடல சௌமி. இல்லடி, உன் ஃபேஸ் ரொம்பவே டல்லாக இருக்கு, அதனால தான் சௌமி கேட்குறா. உன்கிட்ட வந்து இப்போ யாராவது கேட்டாங்களா என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு? ஏய் ஏன்டி இப்போ இவ்வளோ கோவப்படுற? அப்புறம் என்ன சௌமி, நல்லா இருக்கவளை பார்த்து உன் மூஞ்சி அப்படி இருக்கு, உன் மூஞ்சி இப்படி இருக்குன்னு சொன்னால் அப்புறம் கோவம்லாம் வராதா? சரிடி சரி, நார்மலாக தான் இருக்க நீ, போதுமா விடு, வா போகலாம். இல்லை சௌமி, நான் இன்னைக்கு உங்களோட வரல, என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறேன், நீங்கள் போங்க. என்னடி இப்போ திடீர்னு சொல்கிற? நாங்களே இப்போ தாண்டி பிளான் பண்ணோம், போயிட்டு வர லேட் ஆகும், நீங்கள் கிளம்புங்க. இல்லடி காரு, பரவாயில்ல, நீ போயிட்டு வா, நாங்கள் அது வரையும் வெயிட் பண்ணுறோம், நீ வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்தே போவோம். உனக்கு சொல்கிறது புரியுதா இல்லையா சௌமி? நான் வர லேட் ஆகும், நீங்கள் வீட்டுக்கு போங்க, புரியுதா? ஏய் சௌமி, அவளே ஒரு சிடுமூஞ்சி, அவள்கிட்ட ஏன்டி நீ போய் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்க? வா போகலாம் நம்ம. சரிடி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். சரிடி, நான் வெளில போய் வெயிட் பண்ணுறேன், நீ வா. சரிடி கார்த்தியா, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க. ஏய் கார்த்திகா, ஏன்டி இப்படியெல்லாம் பேசுகிற? பாரு அவ எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போறான்னு. மற்றவங்க ஃபீலிங்ஸ் பற்றி நீ பேசுறியா? ஏய் நான் என்னடி பண்ணேன்? நான் யாரடி கஷ்டப்படுத்தினேன்? ஏய் நடிக்காதடி. ஏய் நான் என்னடி நடிக்கிறேன்? நான் எப்பவும் போல தாண்டி இருக்கேன், உனக்கு தாண்டி எப்படி தெரியுது? ஆமாம், எங்களுக்கு வேறு வேலை இல்லை பாரு, உன்னை குறை சொல்கிறதான் எங்களுக்கு வேலை. ஏய் நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேசுடி. நான் சிவா கூட போய் பேசுறது பிடிக்காம தானே நீ போய் அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க? ஏய் அவங்க தானே என்னோட வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க, நான் அவங்களோட பேசவே இல்லையே. ஏய் அவங்க வந்து பேசினா உனக்கு எங்கே போச்சு அறிவு? நீ தானே போய் பல்ல பல்ல காமிச்சு பேசிக்கிட்டே இருக்க. ஏய் ஏன்டி இப்படிலாம் பேசுற? ஏய் அழுகிற மாதிரிலாம் நடிக்காத, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? ஏய் இப்படியெல்லாம் பேசாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானா போய் அவங்களோட பேசலடி, அவங்க தான் என்னோட வந்து பேசினாங்க. ஏய் போதண்டி உன் நடிப்பு, நீ அழுதா மட்டும் நீ செய்யறது சரியா? நான் அவனோட பேசுறது பிடிக்காம தானே நீ போய் அவனோட பேசிட்டு இருக்க. ஏய் சும்மா சும்மா நடிக்கிறேன்லாம் சொல்லாதடி, நீ அவங்களோட பேசுறதுனால எனக்கு என்னடி ஆக போகுது? உண்மையுமே அவங்க தானே என்னோட வந்து பேசுனாங்க, நான் அவங்களோட போய் பேசலடி. ஏய் ரொம்ப நடிக்காத, எரிச்சலா வருது.
நான் என்ன பண்ணேன்? எல்லாரும் என்னையே திட்டுறாங்க. அன்னைக்கு என்னன்னா சௌமி அப்படி கேட்குறா, இவ என்னன்னா நானா போய் அவங்களோட பேசுறேன்னு சொல்லிட்டு போறா. ஏன் தான் எல்லாரும் இப்படி பண்றாளுங்க? நான் சிவாவோட பேசுறது தான் இவ்வளோ பிரச்சனையா இருக்கு. இனிமேல் நான் சிவாவோட பேசவே போறதில்லை.
ம். டேய் சிவா. சொல்லுடா. டேய் உன்னை தாண்டா கூப்பிடுறேன், திரும்பி பாருடா. டேய் என்ன தாண்டா இப்போ உனக்கு? டேய் ரொம்ப ஓவரா பண்றடா. நான் என்னடா ஓவரா பண்ணேன்? எப்போ எப்போ காலேஜ் விடுவாங்க? நீ எத்தனை மணிக்கு எனக்கு கூட்டிட்டு வந்து? இப்போ மணி எத்தனை ஆகுது பாரு. பத்தாவதுக்கு இன்னைக்கு காலேஜ் ஃபங்க்ஷன் வேறு, அவள் லேட்டாக தான் வருவா. இல்லைடா, நம்ம லேட்டாக வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அதுக்காக தான். அதுக்குன்னு மதியானத்துலேருந்து உட்காந்துருப்பியா? சரிடா சரிடா. சரி டைம் என்ன ஆச்சுன்னு பாரு. இதோட 70 தடவை கேட்டுட்டேன், மணி என்னாச்சு மணி என்னாச்சுன்னு. போதும்டா, என்னால் முடியலை. டேய் நீ சௌமியா லவ் பண்ணும்போது நான் எப்படியெல்லாம் உனக்கு ஹெல்ப் பண்ணேன். கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுடா. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு வாரம் தான் ஆகுது. ஆமாம்ல. டேய் ரொம்ப ஓவரா போற நீ, கொஞ்சம் அடக்கி வாசி. இல்லடா, இன்னைக்கு சோனி செம்ம அழகா இருந்தா. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. இன்னமும் அவன் என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறா தெரியுமா? ஆமாண்டா, இந்த கண்ணுக்குள்ள உன் ஆள் மட்டும் இல்லை, என் ஆளும் சேர்ந்தே நிற்பா. டேய் காமெடி பண்ணாதடா, நான் எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன் என் ஆளை பத்தி. சரி சரி, பேசினது போதும், உன் ஆள் வந்துட்டா பாரு.
ஏய் சோனி, என்னடி வெயிட் பண்ணுன்னு சொன்னா என்னை விட்டுட்டு வந்துட்ட?
ஆமாண்டி.
நான் உன்னை காணோம்னு காலேஜ்க்கு வெளியில தேடிட்டு இருந்தேன்டி.
இல்லடி, ஏதோ ஒரு யாபத்தில் நடந்து வந்துட்டேன். நானும் இப்போதான் வந்தேன், கரெக்டாக நீயும் வந்துட்ட.
சரி சரி, நான் பூ வச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாரு. எப்படி வச்சாலும் இந்த ஹேர் ஸ்டைலுக்கு காமெடியாக தாண்டி இருக்கு.
ஆமாண்டி, கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கு.
என்னது காமெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு சிரிக்கவே மாட்றா, ரொம்ப டல்லாக இருக்கா. என்னாச்சு இப்போ இவளுக்கு? ஏய் சோனி என்ன?
ஏய் சௌமி.
ஐயோ அவங்க வேற கூப்பிட்றாங்களே. சரி அவங்கள்ட்ட பேசிட்டு வந்து இவள்கிட்ட என்னன்னு கேட்கலாம். பூ வச்சிருக்கேன், அழகா இருக்கா?
அழகா இருக்க. இவன் சௌமியோட பேச ஆரம்பிச்சிட்டா நம்மள கண்டுக்கவே மாட்டான். சரி நம்ம போய் நம்ம ஆள்கிட்ட பேசுவோம். ஓய் சோனி.
ஐயோ இவங்க வேற வந்துட்டாங்களே.
ஏய் சோனி, உன்னைத்தானே கூப்பிடுறேன், ஏன் இங்கிட்டு திரும்பவே மாட்ற?
ஏங்க சும்மா சும்மா வந்து என்னட்டே பேசிட்டு இருக்கீங்க?
என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி பேசுறா? சோனி கொஞ்சம் திரும்பு.
சும்மா சும்மா வந்து என்னட்டே பேசாதீங்கங்க. இனிமே என்னோட பேசாதீங்க, என்கிட்ட பேசவே பேசாதீங்க.
ஏய் என்னாச்சு உனக்கு, பேசாதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? ஏய் திரும்பு முதல்ல.
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? என்னோட பேசாதீங்க, அவ்வளோதான்.
அதைத்தான் ஏன்னு கேக்குறேன், என்னை பார்த்து சொல்லு, நான் உன்னோட பேசல.
ஏன் தான் இந்த கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாரோ? எப்படி நான் உங்களை பார்த்து என்னோட பேசாதீங்கன்னு சொல்லுவேன்?
ஏய் சோனி, உன்னை தாண்டி திரும்பு. ஏய் சோனி என்னாச்சுமா, ஏன் இப்படி அழுகுற?
ப்ளீஸ் இனிமே என்னோட பேசாதீங்க.
ஐயோ, நான் உன்னை வேணும்னு திட்டலமா. நீ என்னோட பேசாத அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, அதனால தான் திட்டினேன். இதுக்கெல்லாம் ஏன் அழுகுற?
இல்லைங்க, வேண்டாம். இனிமே நீங்கள் என்னோட பேசாதீங்க.
சரிம்மா, அழாத. இதுக்காக ஏன் அழுகுற? நான் உன்னோட பேசக்கூடாது, அவ்வளோதானே? நான் பேசல, அழாத.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.